வணக்கம். நான் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் கதைக்கிறேன், அந்தோணி பிள்ளை மரியதாஸ். நாங்கள் பல காலமாக இந்திய இழுவமடி படகுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி எந்த ஒரு முடிவும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு வெறும் கைகளுடன் நின்று இருக்கின்றோம். பல அதிகாரிகள் ஊடாகவும் இதை கதைத்தும் எந்தவித ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. தற்பொழுது நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அத்தனை சங்கங்களும் சேர்ந்து ஒரு பாரிய போராட்டத்தை இந்திய இழுவமடி படகுக்கு எதிராக நடத்த திட்டமிட்டுள்ளோம். அது வந்து பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு ஏ திணைக்களம், அதாவது யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்களின் திணைக்களம் ஏடி ஆஃபீஸில் இருந்து கச்சேரி வரை அந்த ஊர்வலம் சென்று அங்கு கச்சேரியை மறைத்து எமது மக்கள் போராட திட்டமிட்டுள்ளார்கள். இதை நான் தலைமையாக நின்று இந்த இடத்தில் அறிவிக்கிறேன். மீதியை என்னுடைய சங்கங்களின் தலைவர்கள் மீதியை உங்களுக்கு சொல்வார்.
வணக்கம். நான் மண்டதீவு கடற்தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் நீனா சீமோன் ததேவு கதைக்கிறேன். நாங்கள் இதுவரை காலமும் கடந்த காலங்களில் பல போராட்டங்கள் செய்து எவ்வித முடிவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இம்முறை ஒட்டுமொத்தமாக வடபகுதி முழுக்க முழு மீனவர்களும் இன்று கடலில் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாளை எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகவும் பாதிக்கப்பட போகின்றது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் கல்வி முற்று முழுதாக தடைப்பட போகின்றது. அன்றாடம் கடலிலே மீன் பிடித்து சாப்பிடுவதற்கு கூட வழியில் கடலில் இறங்க முடியாது. ஒரு நாள் மூன்று நாள் வந்த படகுகள் இன்று வாரம் ஆறு நாளும் வருகின்றார்கள். அப்போ நான் ஆறு நாட்களும் வருகின்ற போது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வடபகுதி மீன் ஒட்டுமொத்தமாக முல்லைத்தீவில் இருந்து மன்னார், தீவகம், வடமராட்சி, கிளிநொச்சி ஆகிய நான்கு மாவட்ட மீனவர்களும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு நாங்கள் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி செய்ய உள்ள எங்களுடைய போராட்டத்திற்கு அனைத்து சங்கங்களையும் உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உதவி செய்ய இந்தியன் மட்டும் செய்யவில்லை, அதாவது வந்து எங்களுடைய நாடு அழிவடைந்திருக்கின்றது, நாங்கள் அதை வரவேற்கிறோம். அவர்கள் உதவி செய்வதற்காக இந்திய ம இந்திய அரசாங்கம் மட்டுமல்ல, அநேகமாக இன்றைக்கு பதினெட்டு நாடுகள் முன் வந்திருக்கின்றது. அமெரிக்காவை தொடங்கி சகல நாடுகளும் சிறிய சிறிய நாடுகள் கூட எங்களுக்கு உதவி செய்கின்றார்கள். அதை நாங்கள் வரவேற்கின்றோம், அதை நாங்கள் தடையில்லை. அது வந்து ஒரு நாடு பாதிக்கப்பட்டால் அந்த நாட்டுக்கு இன்னொரு நாடுகள் உதவி செய்வது வழமை. அதை இது அதற்காக எங்களுடைய வயிற்று எங்களுடைய வளத்தை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு தருவ தருவதைப் போல நாங்கள் உணர்கின்றோம். ஆகவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் அவன கனகசபை. இன்று நாங்கள் போராட்டம் ஒன்றை நடத்த வேண்டியுள்ளது. காரணம், இந்தியன் இழுவை மடி படகுக்கு எதிராக கடந்த காலம் எத்தனையோ போராட்டங்களை செய்து கூட இன்று எமக்கு ஒரு முடிவு இதுவரை கிடைக்கவில்லை. ஆகவே இப்போ தற்போது கடந்த காலத்திலே தீவக மக்கள் தொழில் செய்கின்ற இடங்களிலே இந்திய இழுவைப்படகு அத்துமீறி உள்நுழைந்து வாழ்வாதாரங்கள் அளிப்பதுடன் வளங்களை சுரண்டி அவர்களுடைய வலைகளையும் தொழிலாளர்களுடைய வலைகளையும் இழுத்து சென்றுள்ளார்கள். இதனால் இங்கே தீவகத்தைச் சேர்ந்த மக்கள் மட்டுமல்ல, வடமாகாண கடத்தொழிலாளர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நான் இங்கு எல்லா அனைவருக்கும் அறிய தருகின்றேன். உடனடியாக இந்த அரசாங்கமோ இல்லாட்டி மீன்பிடி அமைச்சோ இதில் தலையிட்டு எங்களுடைய தொழிலாளர் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் இன்று அவர்களுக்கு ஒரு தீ உங்களுக்கு ஒரு முக்க முடிவுக்கு முடிவான தீர்வொன்றை தரும் வழங்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இது தொடர்பாக நாங்கள் இதோடு நிறுத்திவிடாமல் தொடர்ந்தும் போராட்டம் நடத்துவதென்று தீர்மானத்தை எடுத்துள்ளோம். ஆகவே இந்த கடத்தல் மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த அரசாங்கம் முன்வந்து இந்த தீர்க்கமான ஒரு முடிவினை எடுத்து எங்களுக்கு ஒரு முடிவு தர வேண்டும் என்று இந்த இடத்துல கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம். டக்ளஸ் போல் தவிசாளர், நகரசபை பருத்தித்துறை. தீவக மக்களின் அழைப்பை ஏற்று இன்றைய க கலந்துரையாடலிலே பங்கு பெற்றிருந்த நாங்கள் கரையோரமாக எங்கள் நெடுந்தீவில் இருந்து சுண்டுக்குழி மட்டும் மல்லத்தீவு மட்டும் கூடுதலாக வடக்கு மாகாணம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் கட்டாயமாக இந்த ஆர்ப்பாட்டம் செய்யப்பட வேண்டிய விடயம் எதிர்வரும் பன்னெண்டாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு நீர்வள திணைக்களத்திலிருந்து மாவட்ட செயலகம் மட்டும் இந்த பேரணி செல்லும். அங்கே மகஜரை கொடுக்குறோம். கொடுக்குற மட்டும் இந்த போராட்டம் நிறைவடையாது. அதை மீறினால் மக்கள் தங்களோட சட்டங்களை தாங்கள் கையில் எடுக்க வேணும் என்றதை கேட்டிருந்தார்கள். உண்மையிலே அந்த நிலைப்பாட்டை தான் எதிர்காலத்தில் போகும் போல தெரிகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு யாழ் மாவட்டத்தில் உள்ள சங்கங்கள் இதில் ஒற்றுமையாக அன்றைய நாளில் தொழிலை நிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பங்கு பெற்ற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்தியன் இழுவ படகு மூலமாக சேதமாக்கப்பட்டிருக்கின்ற பல மில்லியன் கணக்கில் தொழிலாளர்கள் இழந்திருக்கின்றார்கள். அந்த கடத்தொழில் நீர்வள திணைக்கள அதிகாரிகள்கிட்ட எங்களோட சங்கங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கின்றேன். போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து அதுக்குரிய பெறுமதிகளை போலீஸில் இன்றைய போட்டு அதுக்குரிய இதை வந்து விச விச திணைக்களங்களில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். எதிர்காலத்தில் இந்த கடத்தொழில் அமைச்சர் அமைச்சு இந்த அரசாங்கம் இந்த நஷ்டஈடுகளை கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இப்ப கடந்த காலம் அமைச்சு வந்து அறிவித்திருந்தது இந்திய மீனவர்கள் முற்று முழுதாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு, இங்கே எவருமே இல்லைன்னு.
ம்
ஆனால் மீனவர்களும் மீனவ சங்கங்களும் அதே மாதிரி அதை ஆமோதிச்சு சொல்லியிருந்தது, அங்கே இல்லை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. நன்றி தெரிவிச்செல்லாம் பெரிய மீட்டிங்கள் அதாவது ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அது ஏன் அது மீறப்பட்டிருக்கு, இல்லாட்டி என்ன நடந்திருக்கு?
இல்லை இல்லை அதில் வந்து உண்மையிலேயே வடமராட்சி பகுதியில் ஒரு சில மாதங்கள் வரலைன்ற உடனே அந்த நன்றியை தெரிவித்திருந்தவர்கள் அந்த ஒருங்கிணைப்பு பருத்தித்துறை ஒருங்கிணைப்பு கூட்டத்தில். ஆனால் இங்கே தீவகம் முற்று முழுதாக பாதிக்கப்படுகின்றது.
தீவகத்தில் கடந்த
தீ தீவ தீவகத்தின் மக்கள் உண்மையிலே ஏழு நாட்களும் இந்தியன் ரோலர் வருது. அப்போ அதால் அந்த வடமராட்சியில் ஒரு சில மாதங்களில் வராத படியால் அதை நன்றியை தெரிவிச்சிருந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடி முடியாது. பாரதூரமான விளைவுகளை கொண்டு வரும். அதை இனிமேல் வரும் சங்க தலைவர்கள் அதை உண்மையிலே யோசித்து அந்த முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். இந்த இந்த அமைச்சுக்கு கடத்தொழில் அமைச்சுக்கு நாங்கள் ஒரு இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இப்போ ரெண்டு மூணு முறை செய்துட்டோம். ஆனால் இது வந்து மக்கள் இந்த விளிம்பில் நிற்கின்றார்கள். அடுத்த கட்டம் என்ன செய்வது, அந்த சட்டத்தை தாங்கள் தான் நடைமுறைப்படுத்த போகிறார்கள்.
பாரியா வந்து கடல்ல வந்து நடந்து கொண்டிருக்கு. மீனவர்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து நஷ்டங்கள் ஏற்பட்டு. ஆனால் அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வந்து இப்போ இருக்கிற இந்த அதாவது இயற்கை அழிவுக்கு வந்து நிவாரணங்களை வந்து ஏற்கனவே மீனவர்களுக்கும் வந்து எண்ணெய், மண்ணெண்ணெய், மற்றது விலைகள் போன்ற நிவாரணங்களும் வழங்கப்பட்டது. அதே மீனவர்கள் ஏற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த வகையான உதவிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அற்ப சலுகைகளுக்காக கொடுக்கப்பட்ட கொடுக்கப்படுறது இல்லையா. உண்மையிலே ஒரு தொழிலாளிக்கு வந்து பத்து லட்சம் ரூபா, எட்டு லட்சம் ரூபா, பத்து லட்சம் ரூபா ஒரு இப்போ தொழில் எடுக்கிறேன்னு சொன்னால், ஒரு போட்டிங் தொழில் செய்கிறேன்னு சொன்னால், ஒரு இது ஒரு மீனவனுக்கு வந்து இருபது லட்சம் ரூபா வேணும். இப்போ அவர்கிட்ட பாதிப்பு வந்து எட்டு பத்து லட்சம் ரூபா அந்த விலை அறக்கப்படுகின்றது. கண் துடைப்புக்கு மண்ணெண்ணையும் தந்து மானியம் தந்து மக்களை இப்போ அந்த மானியங்களை கொடுத்து எங்களை மக்களை போய் காட்டையில இனிமேல் இனி வருங்காலங்களில் அப்படி போய் காட்டல. உண்மையாக அந்த அதுதான் சொல்கிறோம்னு சொன்னால் அந்த இழப்பீடை நாங்கள் சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டு அந்த இழப்பீடு கட்டாயம் இந்த அரசாங்கம் வழங்கப்பட வேண்டும். அதை நான் அதை ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறோம். அந்த இழப்பீடு உண்மையிலே அந்த மீன சமூகத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது உற்பத்தியாளருக்கு வழங்கப்பட வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட மானியங்களும்.
நெடுந்தீவு அலையோசை கடத்தொழில் சங்கத்தின் உபதலைவர். எனது பேர் வந்து ஜேசுதாசன் சுதாகரன், ஏழாம் வட்டார நெடுந்தீவு. உண்மையிலேயே நாங்கள் இன்று இந்த எல்லா யாழ் மாவட்டம் தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு, புங்குடுதீவு, வேலணை, மண்டதீவு, அங்கால தென்மராட்சி, இஞ்சால கடத்தொழில் பருத்தித்துறை சைட்டு அங்கே மட்டும் எல்லா கடத்தொழிலாளிகளும் இங்கே வந்து ஒரு ஒன்று கூடல் ஒன்று நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இதோட இந்த இந்திய நிலுவப்படகு தான் எங்களுக்கு உண்மையிலேயே சரியான ஒரு பாரிய ஒரு பிரச்சனை. இது வந்து நாற்பது வருட காலமாக, எனக்கு நாற்பத்தி மூன்று வயது, ஆனால் நான் இருபத்தி மூன்று வருட காலம்தான் இந்த கடத்தொழில் செய்கிறேன். ஆனால் எங்களோட தாத்தா அப்பாவின் காலப்பகுதியிலேயே இந்த இந்திய நிலுவப்படகுன்றது பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. ஆனால் நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் முப்பது வருஷ யுத்தத்திலே நாங்கள் மீண்டு இப்போ நாங்கள் வந்திருக்கிற காலப்பகுதியிலேயே ஒரு ஒரு அளவு கூட பதினஞ்சு வருடமாக அந்த இன்ஜின் போட்டில் வச்சு தான் நாங்கள் இப்போ தொழில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். தொழில் பார்த்து கொண்டு இருக்கின்ற காலப்பகுதியிலேயே திங்கள் புதன் சனிக்கிழமையில் வந்த ட்ரோலர் வந்து இப்போ வந்து ஏழு நாளும் வந்து எங்களுக்கு வந்து வருகிறது. இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கதைச்சீர்கள் என்னென்னு சொன்னால், இந்த அரசாங்கம் பிடிச்சிருக்கிறது நன்றி தெரிவிச்சேன். உண்மையிலே நாங்கள் அதை பிடிச்சி தான் இருக்கிறோம். இப்போ ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ளே இதோட அந்த பிடிமானம்ன்றது இல்லை. ஆனால் ராமேஸ்வரம் போட்டு வந்து உள்ளே வராமல் தான் இருந்தா ஒரு மாதம். இப்போ வந்து ஏழு நாளும் காரைக்கால் மீனவர்கள், நாகா மீனவர்கள் என்று சொல்லி எல்லா போட்டுமே இப்போ உள்ளுக்கு வந்து நாங்கள் எங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து உண்மையிலே நாங்கள் இருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு கடைசியான ஒரு போராட்டம். நாங்கள் கடலில் எத்தனை உயிர்களை நாங்கள் கொடுத்துருக்குறோம், கடலில் எத்தனையோ போராட்டம் செய்திருக்கிறோம், தர வழியில் நாங்கள் இவ்வளோ போராட்டம் செய்திருக்கிறோம் மீனவர்கள். நாங்கள் மீனவர்கள் சமூகம்தான் வந்து இன்றைக்கு ஒரு ஒரு டாக்டராக என்ற பிள்ளையை படிக்க வைக்கலாம், ஒரு ஆசிரியர் ஆக்கலாம். அப்படியான ஒரு காலப்பகுதியில் நாங்கள் இவ்வளவு வறுமையின் பட்டத்தில் தான் நாங்கள் உச்சக்கட்ட ஒரு வரம்பில் தான் இருக்கிறோம். இந்த நூல் அறுகிற சூழ்நிலையில் இருக்க நூல் இப்போ அறப்போது எங்களுக்கு அறந்து முடிஞ்சுது. அப்போ நாங்கள் எத்தனையோ லட்சம்டான வலைகளை தீப்பகுதி மக்கள் இவ்வளவு இழப்புல செய்து கடைசியாக தலைமன்னார் மட்டும் உள்ளுக்கு வரையினம் போட்டு நாங்கள் அந்த நேரடியாக அவரோட வீடியோ வச்சிருக்கிறோம். நேரடியான நியூஸ்களுக்கு நாங்கள் இதே சக்தி நியூஸுக்கு நான் கொண்டு போய் ஏற்றி கொண்டு நேரடியாக காட்டியிருக்கிறேன் நெடுந்தீவு கடற்பரப்பிலே. இது வந்து பெரிய ஒரு போராட்டம், மக்கள் போராட்டம் என்ற இதுதான் கடைசி போராட்டமாக இருக்கணும். உண்மையிலே எங்களை கடந்த கால அரசாங்கத்தை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. இப்பத்திய வருகின்ற அரசாங்கம் வந்து உண்மையிலே நல்லதென்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த மீனவருக்கு சரியான ஒரு முடிவை தாங்கள். எங்களுக்கு இந்தியா இந்தியாவிலிருந்து உலக நாட்டிலேருந்து இந்த அழிவுக்கு வந்து எந்த நாடும் வந்து எந்த நாட்டுக்கும் வந்து உதவி செய்கிறதுக்கு வந்து அது நாட்டுன்ற பிரச்சனைகள். ஆனால் மீனவன்ற பிரச்சனை எங்களுக்கு அந்த சாமான் தாராக பருப்பு தெரியணும், சீனி தெரியணும், வெலை தெரியணும் என்ற பிரச்சனை எங்களுக்கு இல்லை. இது நாட்டுக்கு நாட்டு உள்ள பிரச்சனை. எங்களோட மீனவர்களுக்கு வந்து உண்மையிலேயே இந்த பருப்பும் வேணாம், சீனியும் வேணாம், எங்களுக்கு எண்ணெயும் வேணாம். எங்களோட கடலை எங்களுக்கு தாங்கள், நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கூடுதலான வரி கட்டுறோம். இதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். என்னென்றால் நாங்கள் உண்மையிலேயே எங்களுக்கு நாங்கள் முப்பது வருட வருஷத்தில் நாங்கள் ஒரு தலைவரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அடுத்த ஒரு தலைவரை நாங்கள் அனர இப்பத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை தான் நாங்கள் உண்மையிலேயே கடவுள் மாதிரி பார்க்கின்றோம். ஆனால் எங்களோட மீனவர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி ஒரு போராட்டம் இருக்கின்றது. அந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு ஒரு முடிவொன்று சரியான கடைசி போராட்டமாக இருக்கணும். எங்களோட மீனவர்கள் இனிமேல் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் இந்த போராட்டம் என்ற கதைக்கே இடமில்லாத அளவுக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முடிவு தர வேண்டும் என்று கூறி இந்த வந்திருந்த அனைவருக்கும் கூறி நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் பருத்தித்துறை நகர கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் செயலாளராக இருக்கிறேன். எங்களோட வடபகுதி மக்களுடைய ஒரு அரசாங்கத்துக்கு செய்திகளை கொண்டு போகிறதும் ஒரு பிரதிநிதித்துவப்படுத்தி அவருடைய வேலைகளை செய்கிறேன். நான் அண்டைய காலங்களிலே மக்கள் கேட்டதின்படி இதுவரை காலமும் ஒரு குறுகின ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று நாலு மாதங்களுக்கு முன்பதாக இந்திய நிலுவைப் படகுகள் இங்கே வருவது வந்து மிகவும் குறைவாக இருந்தது. அந்த அந்த வகையிலே மக்கள் எங்களுக்கான ஒரு வாழ்த்தை தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் கூட இப்போதைய ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக இருந்து அதி அதிக அளவாக வரலாறு இல்லாத அளவிற்கு அதிகளவான சேதத்தை விளைவிக்கும் வகையிலேயும் நிறைய மீனவர்களினுடைய வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்ட நிலைமையிலேயும் இருந்து வருகிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் கூட எங்களுடைய அரசாங்கத்திற்குரிய பேச்சானதிலே நாங்கள் சொல்ல இருக்கிற கருத்து என்னென்றால், நான் நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் இந்த ரோ இந்திய நிலுவைப் படைகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இது வந்து இங்கே மட்டுமில்லை, இலங்கையில் மட்டுமில்லை, இந்தியா இந்தியாவிலேயும் இது இந்த தொழில் வந்து சட்டவிரோதமான தொழில். அங்கேயே நீங்கள் பார்க்க போனால் தெரியும், இதுக்காக ஆர்ப்பாட்டங்களும் எதிர்ப்பு போராட்டங்களும் நிறைய நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் கூட எங்கட இலங்கையிலேயே இருக்கக்கூடிய மீன் வளங்களையும் பார்களையும் மீன்கள் பெருகக்கூடிய இடங்களையும் மக்களுடைய தொழில்களையும் சேதப்படுத்தி முற்றுமுழுதாக அழித்து நாளைய இளைஞர்களோ நாளைய எங்களுடைய இளைஞர்கள் இந்த தொழிலை செய்ய முடியாத அளவிற்கு சேதப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதொன்று. அதனாலே இந்த இவர்கள் அனைவரும் கூடி மக்களாக திரண்டு சங்கங்களாக திரண்டு பெரிய பாரதிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒன்றை செய்ய போவதாக சொல்லி அரசாங்கத்திற்கும் இந்தியாவிற்கும் அதை காட்டி எங்களுடைய இதுக்கு எங்களுடைய இழுவை மடி என்பது எங்களுடைய நாட்டிற்கு நாங்கள் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளாத ஒன்று. நீங்கள் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஒரு எங்களுடைய மேலே எங்களுடைய வளத்தை பாதுகாப்பது எங்கள் எங்களுக்குரியதே என்று சொல்லி இந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய முன்பதற்காக நாங்கள் இந்த அரசாங்கம் பிரமுகர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இல்லை, இந்த அரசாங்கம் மக்களுக்கான. அதனாலே நாங்கள் மக்களோடு நிற்போம். எங்களுக்கான இந்த முடிவை மக்களுக்கு எடுத்து தர நாங்கள் மக்களோடு இணைந்து செயற்பட எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். அதே போல் இந்த மக்கள் செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு நீங்களும் ஆதரவு செய்து அதற்கான வன்முறை இல்லாமல் ஒரு சமாதானமாக மக்களுடைய மத்தியிலே எங்களுடைய நம்பிக்கையில் நாயகனாக போல தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கும் எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் கேட்டு மக்கள் முடிவை பெற ஆவலாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மின் பின் பின்பாக நின்று நாங்களும் அதற்கான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பெரிய விஷயம் வந்து நாங்கள் இலங்கையில் இருக்கிற மீனவ மக்களுக்கு அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை மீனவர்கள் வரவேற்றிருந்தார்கள். அந்த நேரம் அதை வைத்து தான் மீனவர்கள் வந்து இந்த அரசாங்கத்தை வந்து கொண்டு வந்திருந்தார்கள். அதற்கான ஆதரவை கூட வழங்கியிருந்தார்கள். ஆனால் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்டதுக்கு அப்பால் இன்று மக்கள் அந்த அந்த விடயத்துக்காக போராடுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஏன் அந்த அரசாங்கம் வந்து அந்த நிலைமைக்கு இட்டு சென்றிருக்கிறது?
தேர்தல் விஞ்ஞானத்திலேயே சொல்லக்கூடிய மாதிரி எங்களுடைய அரசாங்கம் இதை முற்றுமுழுதாக நிப்பாட்டுவோம் என்று சொல்லித்தான் வந்தார்கள். இப்போது வந்து ஒரு வருட காலங்கள் பூர்த்தியாக இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னதாக இருந்த காலங்களிலே பிடிக்கப்பட்ட இந்தியன் ரோலர், அதாவது இந்தியன் ரோல் இழுவமடி ரோலரை இவ்வளவு தூரம் இவ்வளவு அதிக கூடின இந்தியன் ரோலரை பிடித்து பிடித்ததாக எந்த ஒரு அரசாங்கங்களும் இல்லை. இந்த இந்த ஒரு வருட காலங்களுக்குள்ளேயே நாங்கள் பத்து வருடம் பதினைந்து வருடம் ஆட்சி செய்யும் போது பிடிக்கக்கூடிய இழுவை மடி ரோலர்களை நாங்கள் பிடித்திருக்கிறோம். ஆனாலும் கூட அவர்களுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. எங்களுடைய இராணுவ என்ன நேவி படைகளையே சுற்றி வளைத்து அவர்கள் பிடிக்க ஒரு இந்திய இழுவை மடியை பிடித்து கொண்டு போகும்போது மற்றவர்கள் பயந்து ஓடாமல் அருகாலேயே வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் எங்களுடைய மக்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார்கள். ஒரு இந்தியனுடைய எங்களுடைய அமைச்சருடைய கட்டளைக்கிணங்க ஒரு நே நேவி போய் நேவி தளத்திலிருந்து நேவி போய் அந்த இடத்துல போய் இந்திய இழுவை மடியை பிடித்து இழுத்து கொண்டு வரும்போது எதிரே இருக்கக்கூடிய மற்றொரு இந்தியன் இழுவை மடிகள் அவர்கள் அவர்களுடைய பாடில் தங்களுடைய தொழில்களை இழுத்து மக்களுடைய வலைகளை சேதப்படுத்துகிறார்கள். அது ம மக்கள் வீடியோக்களை எங்களுக்கு போட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்க போனால் இதுக்கான கட பாரதூரமான ஒரு கடின கடினமான ஒரு செயற்பாடுகளை எடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. கூடிய சீக்கிரம் மக்களுடைய ஆதரவோடு மக்கள் கேட்ட வண்ணத்திலே நாங்கள் இதை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்கிறோம்.